மகாபலி என்ற அசுர மன்னன் தான தர்மத்தில் மிகப் புகழ் பெற்றவன். ஆனால் அவன் அகம்பாவத்தால் தேவலோகத்தை கைப்பற்றினான். இதை பார்த்த தேவர்கள் விஷ்ணு பெருமாளை வேண்டினர். சிறிய பிராமணக் குழந்தை வடிவில் பெருமாள் வாமன அவதாரம் எடுத்தார். மகாபலி யாகம் செய்யும் இடத்துக்கு வந்து, எனக்கு மூன்று அடியளவு நிலம்தா என்று கேட்டார். மகாபலி சிரித்துக்கொண்டு உடனே ஒப்புக்கொண்டான். ஆனால் அடுத்த நொடியே வாமனன் பெரிதாக வளர்ந்து வானத்தை எட்டினார். ஒரு அடியில் பூமியை அளந்தார். இன்னொரு அடியில் வானத்தை அளந்தார். மூன்றாவது அடிக்கான இடம் எதுவும் இல்லை. அப்போது மகாபலி தன் தலையை முன்வைத்தான். பெருமாள் அந்த அடியை அவன் தலையில் வைத்து அவனை பாதாளத்திற்கு அனுப்பினார். ஆனாலும் மகாபலியின் பக்தியையும் அவன் தான தர்மத்தையும் கண்டு பெருமாள் அவனுக்கு அருளும் ஆசியும் வழங்கினார். இதுவே வாமன அவதாரம் உருவாக காரணம்.